கார்த்திக் தொழிலதிபரா? கார்த்திக் யார் என்ற உண்மையை தெரிந்து கொண்ட ரேவதி வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? கார்த்திக் வந்து யாருங்கிற டவுட் வந்து ஏற்கனவே வந்து ரேவதிக்கு இருக்குது. இவனை வந்து ஏன் தலையில தூக்கி வச்சுட்டு ஆறாங்க நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சொல்லி ரொம்பவே, அதாவது வந்து பாட்டிக்கு சொந்தக்கார பாட்டியோட பேரன்னு சொல்லி எதுவுமே இல்லாமல் வந்து சும்மா வந்து டவுட் பட்டுட்டு இருக்காங்க ரேவதி ஒரு பக்கம். மறுபக்கம் வந்து சந்திரகலாவும் சிவனாண்டி வந்து இதில் வந்து ஏதோ ஒரு சதித்திட்டம் இருக்குது. இந்த ராஜா பையன் எதுக்கு வந்து இவ்வளோ வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வந்து இதில் வந்து இவனுக்கு ஏதோ வந்து இருக்குது, இல்லாமல் வந்து இவன் இப்படிலாம் பண்ண மாட்டான், இவன் ஃபஸ்ட்டு கார் டிரைவரே கிடையாது, நம்ம அக்காவை ஏமாற்றி வந்து ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லி சந்திரகலாவுக்கு ஆல்ரெடி டவுட் வந்துருச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாயா மாயா வந்து ஒரு பக்கம் வந்து எப்படி ஏன் இந்த திருவிழாவுக்கு போகிறத வந்து தடுத்து நிறுத்துறோன்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டு இருப்பாங்க மா சந்திரகலாவோட சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் மகேஷ் இருக்க இடத்த வந்து கண்டுபிடிச்சே ஆகணும், மகேஷ் யார் கடத்தி வச்சிருக்கான்னு தெரியலன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து ரேவதி வெளிநாடு செல்லாததுக்கு முன்னாடியே வந்து மகேஷும் மாயாப்பட்டினம் உண்மை வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேர்த்தையும் நிற்க வச்சு அவங்க வாயாலே சொல்ல போகிறாங்க. இதை உண்மையே சொன்னாலுமே ரேவதி வந்து நம்ப போகிறது கிடையாது. உண்மையை சொன்னதுக்கப்புறம் ரேவதி என்ன சொல்ல போகிறாங்கன்னா, இல்லைம்மா இது நீங்கள் தான் இவங்க இந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து பயமுறுத்தி இப்படி சொல்ல சொல்லியிருக்கீங்க, இல்லாட்டி உங்களை கொன்றுவே நீங்கள் சொல்லியிருப்பீங்க, அவங்களும் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு வந்து தேவையில்லாத வேலைம்மா, நான் வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அது மாதிரி ஹனிமூன் அனுப்புறீங்க, இப்போ என்னம்மா சொல்ல சொல்ல சொல்கிறீங்க சொல்லுங்கம்மா, இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு தானம்மா இருக்கேன், உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணனாமா அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க ரேவதி. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, நான் உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது, நீ நேரம் வரும்போது புரிஞ்சுப்ப, அப்படி நேரம் வரும்போது புரிஞ்சுக்கிட்டேன்னா உன்னை மூஞ்சி தூக்கி எங்கே வச்சுப்ப அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து சாமுண்டி ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைம்மா எனக்கு தெ எனக்கு தெரியுமா, என்னோட வாழ்க்கை எனக்கு வாழ தெரியுமா, நான் உனக்கு கொஞ்ச நாள் தாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்க, என்ன கொஞ்ச நாள்னு சொல்லி பேசுகிற அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு வழியாக வந்து கார்த்தியே வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களா? அப்போ அங்கே தாத்தா வீட்டுக்கு போகாமனுக்கு கார்த்தியே எல்லா உண்மையும் சொல்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் வந்து அங்கே போனதுக்கப்புறம் வந்து இவருக்கு வந்து இன்னொரு திருமணம் ஆயிடுச்சு. இவங்களோட ஒய்ஃப் தீபா, தீபாவை பற்றின எல்லா உண்மையும் வந்து ரேவதிக்கு அங்கே போனதுக்கப்புறம் தெரிய போகுது. அப்புறம் ஏற்கனவே தீபாவும் ரேவதியும் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்க போகிறாங்க, ஸ்கூல் மேட்டு ஃப்ரெண்டாக இருக்க போகிறாங்க. இன்னும் தான் அதிரடியான கதைக்களமே வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதியை பற்றி நான் எல்லா உண்மையும் வந்து கார்த்திக் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ரேவதி இப்படி தான், அவங்களோட கே கேரக்டர் இப்படி தான் சொல்லி எல்லாத்தையுமே வந்து ரேவதியை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் வந்து கார்த்தியை பற்றி வந்து அவங்க இன்னும் புரிஞ்சிக்கவே கிடையாது. ஒரு பக்கம் வந்து மனமாறி ரேவதி வந்து வந்தாலுமே கார்த்திக் ஏற்று ஏற்க போகிறது கிடையாது. ஏன்னா வந்து கார்த்தி மனசில் இருக்கிறது எல்லாமே வந்து தீபா தான். தீபாவை தவிர வந்து கார்த்தி மனசில் வந்து யாருமே கிடையாது. அப்படி இருக்க சூழ்நிலை வந்து கார்த்தியும் தீபாவும் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்க வந்து ரேவதி கிட்ட சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேவதி இவ்வளோ நல்லவனா, அது மட்டும் இல்லாமல் தீபா யாருன்னு சொல்லி வந்து ஆராய போகும்போது தீபா வந்து அவங்களோட வந்து கிளாஸ்மேட்டாக இருக்க போகுது. இதுக்கப்புறம் தான் வந்து கார்த்தியை பற்றி புரிஞ்சுக்கிட்டு வந்து வாழ போகிறாங்களா இல்லை வெளிநாடு போக போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.